ஜெயந்தியின் இறப்பு விஷயத்தை அனாதியிடம் கூறாமல் மறைத்திருந்தான் இந்தர். அவளும் அதை பற்றி கேட்டுக்கொள்ளவில்லை. அவளை பொறுத்தவரை இந்தர் ஜெயந்திக்கு சரியான தண்டனையை தான் அளிப்பான் என்று இரண்டு வருடங்களுக்கு முன்பே நம்பினாள். அதனால தான் இன்று வரை அதை பற்றி அவள் எதுவும் கேட்டுக்கொள்ளவும் இல்லை. அது மட்டும் இன்றி தன் உயிரை வயிற்றில் சுமந்து கொண்டிருப்பவளுக்கு இந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு விஷயத்தை கூற வேண்டாம் என்று இந்தர் நினைத்திருக்க அவனை புரிந்து கொண்டது போல் அவளும் எதுவும் கேட்காமல் அமைதியாகத்தான் இருந்தாள். ஷன்வி, ரெடியாகிட்டியா? சீக்கிரம் கிளம்புமா. சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக்கப் பண்ணிட்டு வரும்போது வளகாப்புக்கு ஏதாவது தேவையான திங்ஸ் வாங்கணும்னா அதை வாங்கிட்டு வந்துடலாம் என்று இந்தர் கூற, இதோ ரெடியாகிட்டேங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, தலையை மட்டும் வாரிட்டு வந்துடுறேன் என்று தன் நீண்ட கூந்தலை உலர்த்தியவாறு அனாதி கூற, அவள் கூறியதை கேட்டு சிரிப்புடன் அவளை நெருங்கியவன் அவள் தலையை காய வைத்து அழகாக தலைவார துவங்கினான் அவளுக்கு. இந்த மாதிரி புருஷன் எல்லாம் கிடைக்கிறதுக்கு பொண்ணுங்க கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? எத்தனை பேருக்கு இப்படி பாக்கியம் கிடைக்கும்? அதுவும் இப்போ இருக்கிற பசங்களாம் தங்களோட மனைவிக்கு ஏதாவது ஒரு பணிவிடை செய்யணும்னாலே அப்படியே முகத்தை தூக்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி இல்லவே இல்லை. You are very cute என்று அவன் கன்னத்தை பிடித்து கிள்ளி அனாதி கூற, அவள் கூறியதை கேட்டு மென்மையாக சிரித்தவன், என் பொண்டாட்டிங்கிறவ என்னல சரி பாதி, என்னவளுக்கு நான் செய்யாம வேற யாரு செய்வா? சரி சரி, இங்கேயே நின்று ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், இப்போதைக்கு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போகலாம். அங்கே போய் ஸ்கேன் எடுத்துட்டு வர வழியில் ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வரலாம். இப்போ கிளம்பலாம், ஓகேவா என்று அவள் கைப்பிடித்து பத்திரமாக அவளை அழைத்து கொண்டு இந்தர் வர, ராஹித்யா, ரீஷ்மா, விக்ருதா, தேஷ்முக் என அனைவரும் வீட்டிற்குள் நுழைந்தனர். கைகள் நிறைய பைகளை சுமந்து கொண்டு. அவர்களை இன்பத்துடன் இந்தர் அனாதி இருவரும் வரவேற்க, வேதா ஆளுக்கு முன்பு அனைவருக்கும் ஜூஸ் கொண்டு வருகிறேன் என்ற பெயரில் அனைத்தையும் சிந்தி சிதறி குடுகுடுவென்று தூக்கி கொண்டு ஓடி வந்தாள் தட்டில். அவளின் குறும்பு செயலில் அனைவரும் சிரித்து அவளை கொஞ்சி மகிழ்ந்தனர். டேய், அனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு இருந்த என்று ராஹித்யா கேட்க, ஆமாண்டா, மந்த்லி செக்கப்புக்கு கூட்டிட்டு போனோம். வர வழியில அப்படியே வளகாப்புக்கு ஏதாவது தேவையானது பொருள் வாங்கணும்னா வாங்கிக்கலாம். இன்னும் ரெண்டு நாள்ல வளகாப்பு இருக்குல்ல, அதான் இவ என்ன கேட்குறாளோ அதை அப்படியே வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்துடலாம்னு நினச்சிருக்கேன் என்று இந்தர் கூற, அதெல்லாம் தேவையில்லை, அவளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் நாங்களே வாங்கிட்டு வந்துட்டோம் என்று கூறிக்கொண்டே பைகளில் இருந்த அனைத்து பொருட்களையும் எடுத்து கடை பரப்ப ஆரம்பித்தாள் விக்ருதா.
பெண்ணவளுக்கு தேவையான தலையில் வைக்கும் ஜடையிலிருந்து காலில் போடும் வெள்ளி கொலுசு, தங்க வளையல் என்று அவள் அனைத்தையும் எடுத்து அடுக்க, எதுக்குக்கா இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இதனால எவ்வளவு காசு செலவாகும்? இதெல்லாம் தேவையா இப்போ என்று அனாதி வயிற்றை பிடித்து கொண்டு சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்தவாறு கேட்க, நீ சும்மா ரெடி, இதெல்லாம் எப்பயாவது நடக்கிற ஒரு சந்தோஷமான நிகழ்வு. வளைகாப்புங்கிறது உனக்கு ஒரு ஒரு குழந்தைக்கும் பிறக்கும் போதுமா பண்றாங்க? இல்ல இல்ல, அதனால முதல் குழந்தைக்கு பண்ணும்போது நல்லா மனசு நிறையிற மாதிரி செய்யணும்னு எங்களுக்கு தோணுச்சு. அதனாலதான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் புடவை மட்டும் உனக்கு புது புடவை கட்டக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க, அதுதான் சம்பிரதாயம். அதனால கல்யாணத்தப்போ நீ கட்டியிருந்த புடவையவே வளைகாப்புக்கும் கட்டிக்கோ என்று விக்ருதா கூற, ஏன் அந்த புடவையை கட்ட சொல்றீங்க? புது புடவையை எடுத்துக்கலாமே என்று இந்தர் கேட்க, இல்லப்பா அப்படி பண்ணக்கூடாது. வயிற்றுல குழந்தை இருக்கும்போது கர்ப்பமா இருக்கிற பொண்ணு புது புடவை கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் சம்பிரதாயம். அதை நம்ம மீற வேண்டாமே. அவளோட கல்யாண புடவையே நல்லா தானே இருக்கு, அதையே அவ கட்டிக்கிட்டோம். குழந்தை பிறந்த பிறகு இவளுக்கு எவ்வளவு வேணும்னாலும் நீங்க புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துக்கோங்க. இப்போ மட்டும் நாங்கள் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க ப்ளீஸ் என்று விக்ருதா கேட்க, ஆனாலும் கல்யாணத்தப்ப அவ கட்டியிருந்த புடவை நான் வாங்கி கொடுத்தது இல்லையே என்று இந்தர் இழுக்க, அதை கேட்ட அனைவருக்கும் அவர்கள் திருமண நிகழ்வுதான் தோன்றியது மனதுக்குள். அதன் பின்பு மற்றவர்கள் அமைதியாகிவிட, அந்த புடவை வேண்டாம், அது பல மன கஷ்டத்தை தாங்கி அவ கட்டின புடவை, அதனால அது வேண்டவே வேண்டாம் என்று இந்தர் திட்டவட்டமாக கூறிவிட, அப்போ விக்ருதாவோட ஒரு புடவை இருக்கு, அதை ஒரு தடவை தான் அவ யூஸ் பண்ணியிருக்கா, காஸ்ட்லி சாரி தான், என் முதல் மாச சம்பளத்துல அவளுக்கு நான் வாங்கி கொடுத்த புடவை, அதை வேணா அனா கட்டிக்கிட்டோம் என்று தேஷ்முக் கூற, அதற்கு இந்தர் ஏதோ கூற வர, டேய் ஒரு நாள் தானடா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அனாமா இதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்று ராஹித்யா அனாதியிடம் கேட்க, சிரிப்புடன் தன் கணவனை பார்த்து கொண்டே இல்லை என்று அவள் தலையசைக்க, அவள் சிரிப்பை கண்ட பிறகுதான் அவனுக்கு மனம் சற்று நிம்மதி அடைந்தது. சிறிது நேரம் அனைவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க, ராஹித்யாவும் இந்தரும் தேஷ்முக்கை பார்த்தவர்கள் அவன் முகத்தில் ஏதோ ஒரு கவலை இருப்பதை உணர்ந்து கொண்டு அவனிடம் தனியாக பேசுவதற்காக அவனை அழைத்து கொண்டு சென்றனர் தோட்டத்திற்கு. தேஷ்முக் அமைதியாக தோட்டத்தில் போடப்பட்டிருந்த கல்மேடையில் அமர்ந்திருக்க, அவன் அருகே அமர்ந்திருந்த இந்தர், என்னாச்சு தேஷ்முக், ஏன் நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? உங்க முகத்தை பார்க்கும்போதே ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது, என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. விருப்பம் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணல என்று இந்தர் கூற, ஒரு பெருமூச்சை ஒன்றை விட்டு அவன் புறம் திரும்பிய தேஷ்முக், எல்லாம் என் பொண்டாட்டியை பத்தின கவலை தான் இந்தர் என்றான் அமைதியான குரலில். அவன் கூறியதை கேட்டு இந்திரஜித் புரியாமல் அவனை பார்க்க, எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போ வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்லை. இவ்வளவு நாள் வரைக்கும் நான் அதை பத்தி யோசிக்கவும் இல்லை. ஆனால் நேற்று கோவிலுக்கு நானும் விக்ரதாவும் போயிட்டு வரும்போது அங்கே அவளுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, உங்களுக்கு கல்யாணமாகி இவ்வளோ வருஷம் ஆகுது, இன்னும் உங்களுக்கு குழந்தை பிறக்கல, உனக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது போகுது, போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுன்னு அவளை ஒரு மாதிரி பேசிட்டாங்க. அதில் அவளுக்கு அழுகியே வந்துருச்சு. குழந்தைங்கிறது கடவுள் கொடுக்குற வரம், அது எப்போ கிடைக்கணும்னு இருக்கோ அப்போ அது எங்களுக்கு கிடைக்கும். இது ஏன் ஒரு சிலருக்கு புரியலன்னு எனக்கு தெரியலை. அது மட்டும் இல்லை, நம்ம பேசுகிற வார்த்தை மற்றவங்க மனசை காயப்படுத்துங்கிறது தெரிஞ்சும் சில பேர் இப்படி விஷ வார்த்தைகளை கக்கறாங்க. அதை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. நேற்றுலேருந்து அவள் முகமே சரியில்லை. ஆனால் இன்னைக்கு அவள் மனசை மாற்றணுன்னு தான் அனாதிக்கு வளகாப்புக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு அவளை கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் தான் அவளோட மனநிலை கொஞ்சம் மாறுச்சு. ஆனால் அந்த வலி இன்னும் என் மனசை பிசைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்தர் என்று தேஷ்முக் கூற அவன் கூறியதை கேட்ட இந்தருக்குமே ஒரு மாதிரி தான் இருந்தது. ராஹித்யா தேஷ்முக்கின் தோளில் தட்டியவன், உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல புரிதல் இருக்கு, அதை இப்ப நீங்க தானே சொன்னீங்க. இப்ப நீங்களே சொன்னீங்களே குழந்தைங்கிறது இறைவன் கொடுக்குற வரம்னு. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாலே எங்க மன கஷ்டம் கண்டிப்பா யாருக்கும் வராது. உங்களுக்கு குழந்தையே கடவுள் எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்ப கண்டிப்பா கொடுப்பாரு. அதனால மற்றவங்க சொல்றதெல்லாம் நீங்க நினைச்சு கஷ்டப்படாதீங்க. விக்ருதாவையும் நீங்க தான் பாத்துக்கணும். ஏன்னா அந்த பொண்ணு இப்போ உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கு. உங்களை நம்பி இருக்கிற அவங்களுக்கு நீங்க தான் ஆறுதலா இருக்கணும். நீங்களே இப்படி ஃபீல் பண்ணா அவங்களுக்கு யார் ஆறுதல் சொல்றது என்று ராஹித்யா கூற, எனக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை நான் எனக்குள்ளேயே மறைச்சிக்குவேன், வெளியே காட்டிக்க மாட்டேன் ராஹித்யா. அதே மாதிரி தான் நேற்று அவள் அழும்போது கூட எனக்கு ஏற்பட்ட மன கஷ்டத்தை நான் வெளிக்காட்டிக்கல. எனக்கு என் பொண்டாட்டி ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் நான் வாழ்றது அவளுக்காக மட்டும்தான். அவள் மனசை கஷ்டப்பட்டா என்னால் தாங்க முடியாது என்று தேஷ்முக் கூற, அப்படி இல்லை, உங்களுக்குள்ள எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை தயவு செஞ்சு உங்களுக்குள்ளே பூட்டி வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி என்கிறது ரொம்ப புனிதமான உறவு. கணவன் மனைவி இணைகளுக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் உங்களோட கஷ்டத்துக்கு மன ஆறுதலாக இருக்கிறது உங்களோட மனைவி தான். அதே மாதிரி அவங்களோட கஷ்டத்துக்கு மன ஆறுதலாக இருக்கிறது நீங்கள் தான். இப்படி தான் கணவன் மனைவி உறவு இருக்கணும். அதனால உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் தாராளமாக அதை நீங்கள் அவங்கக்கிட்ட வெளிப்படுத்துங்க. அவங்க உங்களை அரவணைச்சு உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. நீங்களும் அதையே அவங்களுக்கு பண்ணுங்க. இப்படி இருந்தாலே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு ரெண்டு பேர் காலம் முழுக்க சந்தோஷமாக எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம் என்று இந்திரஜித் கூற, என்னடா ஏதோ தத்துவ ஞானி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட என்று அவனை அந்த நேரத்திலும் கிண்டல் அடித்தான் ராஹித்யா. அதை கேட்டு இந்தர் அவன் பின் மண்டையிலேயே அடிக்க தேஷ்முக்கிற்கும் அவர்கள் செயலில் சிரிப்பு வந்துவிட்டது. சில பல விஷயங்கள் பேசிவிட்டு மூன்று ஆண்களும் உள்ளே வர ரீஷ்மா அனாதியை ஜூஸை குடிக்குமாறு கெஞ்சிக் கொண்டிருக்க அவளோ வேண்டாம் என்று மறுத்து கொண்டிருந்தாள். வேண்டவே வேண்டாம் ரீஷ், இதுக்கு மேல என்னால ஒண்ணுமே குடிக்க முடியாது. ஆல்ரெடி ஸ்கேன் எடுக்கும்போது தண்ணி நிறைய குடிச்சிருக்கணும்னு தான் தண்ணியை வயிறு ஃபுல்லாக குடிச்சிட்டேன். இதில் ஜூஸ் வேற குடிச்சா அவ்வளோதான், வாமிட் பண்ணிடுவேன். ஏற்கனவே எனக்கு வாமிட் வர மாதிரி தாண்டா இருக்கு, ப்ளீஸ் ஜூஸ் வேண்டாமே என்று அவள் கெஞ்ச இடுப்பில் கை வைத்து அவளை முறைத்த வேதா, அண்ணி ஒழுங்கு மரியாதையா ஜூஸ் குடி, இல்ல அண்ணா கிட்ட உன்னை போட்டு கொடுத்துடுவேன் என்றாள் விழிகளை உருட்டி. அவள் கூறியதை கேட்டு அனைவரும் சிரிக்க அவள் கன்னத்தை செல்லமாக கிள்ளிய அனாதி, திமிர் கூடி போச்சுடி உனக்கு, உன் அண்ணா கிட்ட என்ன போட்டு கொடுத்துருவியா? நான் நீ ஸ்கூல்ல பண்ற சில்மிஷம் எல்லாத்தையும் உங்க அண்ணன் கிட்ட போட்டு கொடுத்துருவேன். உங்க டீச்சர் என்கிட்ட டெய்லியும் ஃபோன் பண்ணி உன்னை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நீ என்னென்ன சேட்டை பண்றேன்னு எனக்கு எல்லாமே தெரியும். நானும் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிடுவேனே என்று கைகளை ஆட்டி ஆட்டி அனாதியும் கூற அங்கு யார் குழந்தை என்றே தெரியவில்லை அனைவருக்கும். அனைவரும் சிரிப்புடன் அவர்களை பார்க்க இந்தர் மட்டும்தான் தன் மனைவியை ரசித்த வண்ணம் அவளை காதலுடன் நோக்கி கொண்டிருந்தான். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் அறுபத்தி ஒன்பது. இந்திரஜித் அறையில் கட்டிலில் அமர்ந்து இன்று தன் மனைவிக்கு மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட ஸ்கேன் ரிப்போர்ட்டை கையில் வைத்துக்கொண்டு அதையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் கண்கள் அந்த ரிப்போர்ட்டில் இருந்த தன் சிசுவின் நிழல் படத்தை தழுவியிருக்க அவன் கரங்கள் அந்த படத்தை ஆசையாக தழுவிக் கொண்டிருந்தது. குளியல் அறையிலிருந்து முகத்தை துடைத்து கொண்டே வெளியே வந்த அனாதி தன்னவனின் செயலில் அவனை கண்டு மென் புன்னகை ஒன்றை பூத்தவள், என்ன சார் உங்களோட ஜூனியரை இப்பவே ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க போல என்று கூறிக்கொண்டே அவன் அருகே வர சட்டென்று கட்டிலில் இருந்து எழுந்தவன் அவள் கைப்பிடித்து அழைத்து வந்து கட்டிலில் அவளை சாய்வாக அமர வைத்துவிட்டு அவள் முன்பு சற்று இடைவெளி விட்டு அமர்ந்தவன் வேகியிருந்த அவள் கால் பாதத்தை தூக்கி தன் மடியில் வைத்து மென்மையாக பிடித்துவிடத் தொடங்கினான். அவனின் செயலில் அவள் புன்னகை மேலும் விரிந்தது. காலில் ரொம்ப வீக்கம் பெருசா இருக்கு, ரொம்ப முடியலன்னா மெட்டியை கழட்டிடலாம்ல, பாரு விரல ரொம்ப வீக்கம் இருக்கிறதுனால மெட்டி விரல இருக்குது என்று அவன் கூறியவாறு அவள் பாத விரல்களை மென்மையாக நீவிவிட, இதையெல்லாம் கழட்டக்கூடாது, பாப்பா பிறக்கிற வரைக்கும் தான் இப்படி கால் வீக்கமெல்லாம் இருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் சரியா போயிடும். அதனால அதையெல்லாம் கழட்ட வேண்டாம்ப்பா என்று அனாதி கூற, இல்லடா கால் வலிக்க போகுது உனக்கு என்று அவன் கூற வரும்பொழுதே, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, மெட்டியெல்லாம் கழட்டவே கூடாது என்று அவள் மீண்டும் கூறவே, சரி என்னமோ பண்ணு, நான் சொன்னா கேட்கவா போற? நீ தான் நான் சொல்ற எதையும் கேட்கவே மாட்டேங்கிறியே. ஆனா என் பையன் அப்படி இருக்க மாட்டான், இந்த அப்பா என்ன சொன்னாலும் கேட்பான், அப்படித்தானே செல்லக்குட்டி என்று அவள் உப்பிய வயிற்றில் தன் கரத்தை வைத்து மென்மையாக தடவியவாறு வயிற்றுக்குள் இருக்கும் தன் சிசுவிடம் இந்திரஜித் பேச்சு கொடுக்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்பா என்பது போல் தன் அசைவால் தன் தந்தைக்கு உணர்த்தியது அவன் பிள்ளை. ஹேய் பாத்தியா பாத்தியா, என் பையன் நான் சொல்றது இப்பவே கேட்கறான், ஆனா நீ தான் கேட்க மாட்டேங்கிற என்று அவன் பொய்யாக சலித்து கொள்ள, அப்படி என்ன என் புருஷன் சொன்னதை நான் கேட்கலையா என்றால் கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு அவள் பொய்யாக ஆச்சரியப்படுவது போல். அவள் தோரணையில் சலித்து கொண்டவன், நீ எதை தான் கேட்கற? எனக்கு உனக்கு எவ்வளோ அழகழகா ப்ரெக்னன்சி கவுன்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், அதை ஒன்னையாவது நீ யூஸ் பண்றியா? எப்பா பாரு இந்த புடவையை தான் கட்டிக்கிட்டு சுத்துற, அந்த ட்ரெஸ்ஸில் உன்னை பார்க்கணும்னு எனக்கு எவ்வளோ ஆசை தெரியுமா என்று இந்தர் அவளிடத்தில் சோகமாக கூற, அது ரொம்ப வயிறு இருக்குதுப்பா, அது மட்டும் இல்லை, நீங்கள் நைட்டெல்லாம் என் வயிற்றுல உங்கள் பிள்ளைகிட்ட கொஞ்சிறேன்னு என் வயிற்றை தடவிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு புடவை கட்டினாதானே உங்களுக்கு வசதியாக இருக்கும் என்று அவள் ஒற்றை கண்ணடித்து கூற அவள் கூறியதை கேட்டு ஆனவனுக்கே வெட்கம் வந்துவிட்டது. ஹேய், நான் ஒன்னும் உன்னை தடவல, என் புள்ளைய தான் தடவுறேன் என்று அவன் முகத்தை திருப்பிக் கொண்டு கூற, ஐயோ ரொம்பத்தான் என்று அவன் கன்னத்தில் இடித்தாள் அவன் மனைவி. சரி சரி தூங்கு, காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும்ல, மேடம்க்கு நாளைக்கு வளகாப்பு, அது ஞாபகம் இருக்குதானே என்று இந்திரஜித் கேலியாக கேட்க, அதெல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்கு, நீங்க தான் வளகாப்புக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்க்கறேன்னு பயங்கரமா அலைஞ்சிட்டு இருந்தீங்க, அதனால உங்களுக்கு தான் இப்போ உடம்பு டயர்டா இருக்கும், நீங்க முதல்ல சீக்கிரம் படுத்து தூங்குங்க என்று அவன் மீது அக்கறை கொண்டு அவள் கூற, சரிங்க மேடம், நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுக்கிறேன் என்று பொய்யாக பயப்படுவது போல் கூறிக்கொண்டு அவள் அருகே சென்று அவளை அணைத்தவன் மெல்லமாக கட்டிலில் சரிந்து அவளை தன் நெஞ்சில் தாங்கிக் கொள்ள தன்னவனின் அருகாமையிலும் அவன் உடல் தந்த சுகத்திலும் அவனை இறுக அணைத்து கொண்டு அவள் கண்களை மூட அவள் நெற்றியில் இதழ் பதித்து அவளை தன் நெஞ்சோடு அணைத்த வண்ணம் கண்ணயர்ந்தான் இந்திரஜித். இங்கு ராஹித்யாவின் வீட்டில் இவருக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? சாப்பிடாம அப்படி என்ன வேலை பார்த்து இவர் என்ன பண்ண போறாரு? சாப்பிட்டா தானே உடம்புல தெம்பு இருக்கும், அப்பதான் எல்லா வேலையும் பார்க்க முடியும். சாப்பிடாம இருந்து உடம்பு கெடுத்துக்குவாரு போல என்று புலம்பிக் கொண்டே தன்னவனுக்காக கைகளில் பால் கிளாஸை ஏந்தியவாறு தன் அறைக்குள் நுழைந்த ரீஷ்மா அவளை பின்னே இருந்து தூக்கி ராகித்யா சுத்தியதில் பயந்து போனாள். அவன் செயலில் அலறியவள் கையில் இருந்த பால் கிளாஸை கீழே தவறவிட செல்லும் முன்பே மற்றொரு கரத்தால் அதை தாங்கி பிடித்த ராகித்யா தன்னவளை தன் பக்கம் திருப்பி அவளை நெருக்கமாய் அணைத்து கொள்ள, ஐயோ ஏன் இப்படி பண்றீங்க? நல்ல வேலை பால் கிளாஸ் கீழே விழுந்திருக்கும். அப்படி விழுந்திருந்தா கையில கண்ணாடி குத்தி ஏதாவது காயமாகியிருக்கும். உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையாங்க என்று அவள் கோபமாக கேட்க, ஏன்டி எதுக்கு இப்போ பட்டாசு மாதிரி இப்படி பொரியிற? வரும்போதே என்னமோ முணுமுணுத்துக்கிட்டே வர, என்ன பிரச்சனை உனக்கு என்று பால் கிளாஸை அங்கிருந்த டேபிள் மீது வைத்துவிட்டு அவள் கழுத்தோடு தன் கரங்களை கோர்த்து அவளை தன்னை நோக்கி இழுத்தவாறு ராகித்யா கேட்க, உங்களை தான் திட்டிக்கிட்டே வந்தேன். சாப்பிட்டு வேலை செய்யணும்னு தோணாதா உங்களுக்கு? இப்படி சாப்பிடாம இருந்திருந்து தான் உங்களுக்கு அல்சர் வந்திருக்கு. இன்னும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அது அல்சர் ஜாஸ்தியாக தான் ஆக்கும். அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு என்று அவள் கோபமாக கேட்க, ஹேய் அனாவோட வளகாப்பு வேலையெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு உனக்கே தெரியும்ல. அந்த வேலை எல்லாத்தையும் இந்திரால மட்டும் தனியாக செய்ய முடியாதுடி. அதனால தான் நானும் தேஷ்முக்கும் சேர்ந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏதோ ஒரு நாள் சாப்பிடாம மறந்துட்டேன், அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ அழுத்துக்கிற என்று அவள் மூக்கு உரசியவாறே ஆனவன் கேட்க, அதன் பின்புதான் சற்று ஆசுவாசம் அடைந்தாள் ரீஷ்மா. அன்று ஜெயந்தியினால் தாக்கப்பட்டு மயக்கத்தில் இருந்தவளை அவன் மருத்துவமனையில் சேர்த்தாலும் அதன் பின்பும் அவளின் நடத்தையின் காரணமாக அவள் மீது சற்று கோபமாகத்தான் இருந்தான் ராகித்யா. அதுவும் பார்கவின் இறப்புக்கு பிறகு ரீஷ்மா ஜெயந்தியுடன் சேர்ந்து கொண்டு அனாதியை கொடுமைப்படுத்தியதெல்லாம் அறிந்து கொண்டவனுக்கு மேலும் அவள் மீது கோபம்தான் இருந்தது. ஆனால் இந்த தான் பேசி பேசியே அவனை சரி கட்டியவன் ரீஷ்மாவிடமும் பேசி ராகித்யா அவளை ஏற்கனவே காதலித்ததை கூறி அவனுடன் நீ சேர்ந்து வாழ்ந்தால் உன் வாழ்வு நன்றாக இருக்கும் என்றும் கூற அப்பொழுதும் அவள் வேண்டாம் என்றுதான் மறுத்தாள். இல்லை வேண்டாம், அவரோட காதலுக்கு நான் தகுதியானவளே கிடையாது. அது மட்டும் இல்லை, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எவ்வளவு அராஜகம் பண்ணேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒரு விஷயமே அவருக்கு என் மேல தப்பான அபிப்பிராயத்தை உண்டாக்கி இருக்கும். அதனால எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் என்று அவள் மறுக்க, இங்க பாரு ரீஷ்மா, அதெல்லாம் நீ புத்தி கெட்டு பண்ண வேலைகள். நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட. பார்கவ் உனக்கு அண்ணன்னா அவனோட நண்பன் நான் உனக்கு யாரு? நானும் உனக்கு அண்ணன் தான். அனாதியை நீ அண்ணின்னு கூப்பிடும்போது அவளோட புருஷன் நான் உனக்கு அண்ணன் முறை தான் வேணும். அதை நீ புரிஞ்சுக்காம விட்டுட்ட. அது உன்னோட தப்பு இல்லை, உன்னோட அம்மா உன்னை இப்படி வளர்த்துட்டாங்க. இப்பதான் நல்லது எது கெட்டது எதுன்னு உனக்கு புரிஞ்சிருச்சுல, இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோ உன்னை நான் என் தங்கச்சியை தான் பார்க்குறேன். முறைப்படி நீ எனக்கு தங்கச்சி தான். உன்னோட கல்யாணத்தை நடக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஒருவேளை ராகித்யா மேல உனக்கு எந்த எண்ணமும் தோணலாம் சொல்லு, உனக்கு வேற ஒரு பையன் கூட என்று அவன் கூறும் பொழுதே அவள் பரிதவிப்புடன் அவனை ஏறிட, பாத்தியா உன்னோட பார்வையிலேயே தெரியுது உனக்கு அவனை எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு. அதனாலதான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோன்னு சொல்றேன். உன் அம்மா அப்பா இருந்து என்ன செய்யணுமோ அதை நானும் என் மனைவியும் உனக்கு செய்வோம். பெரிய அண்ணன் தேஷ்முக் இந்த கல்யாணத்துல விருப்பம் தான்னு சொல்லிட்டாரு. இப்போ உன்னோட விருப்பம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியணும் என்று இந்தர் கூற சிறிது நேரம் யோசித்தவள் சரி என்றாள் மெல்லிய குரலில். அதன் பின்பு வேக வேகமாக அவர்கள் கல்யாண ஏற்பாடுகள் நடக்க இப்பொழுது அவன் மனைவியாக மாறியிருக்கிறாள் ரீஷ்மா. கருணாகரன் தன் மகன் மகளின் வாழ்வு நன்றாக இருப்பதை எண்ணி புனித யாத்திரை மேற்கொண்டு அங்கிருந்து வெளியேறிவிட்டார் மனநிறைவுடன். பெண்ணவள் பழைய நினைவுகளில் மூழ்கியிருக்க அவளை அலைக்காக தன் கரங்களில் ஏந்தி கொண்டவன் படுக்கை அறை நோக்கி அவளை தூக்கி கொண்டு செல்ல அவனின் எண்ணம் புரிந்து அவன் கழுத்து வளைவில் முகம் புதைத்துக் கொண்டாள் அவள். அவளை பூ போல் கட்டிலில் படுக்க வைத்தவன் அவள் கழுத்தில் முகம் புதைத்து, ரீஷ் ரொம்ப வேலை செஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கு, அதனால என்று வார்த்தைகளை இழுத்து அவன் பார்க்க அதில் அவன் விழிவிரித்து அவளை பார்த்தாள். வெட்கத்தில் அவனை தன்னோடு அணைத்து கொண்ட ரீஷ்மா தன் அணைப்பின் மூலம் அவனுக்கு தன் விருப்பத்தை தெரிவித்தாள். அதன் பின்பு முத்த சத்தம் காதை பிளக்க பெண்ணவளின் முனகல் சத்தத்தில் வான்மகள் தன்னவனான மேகத்துக்குள் வெட்கத்துள் மறைந்து கொண்டாள். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.